வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் கடிதம் எழுதுதலும் கட்டுரை எழுதுதலும் அப்படிங்கிற அந்த பகுதியிலிருந்து அலுவலக கடித பயிற்சியை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே நாம் உறவுமுறை கடிதம் சம்பந்தமாக ஒன்று பார்த்துருக்குறோம். இப்போது தொழில்முறை கடிதம் அப்படிங்கிற அந்த பிரிவின் கீழே அலுவலக கடிதத்தை நாம் பார்க்க போகிறோம். எந்த கடிதத்தை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகளை பின்பற்றி கடிதம் எழுதுதான் சரியான முறையாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் அலுவலக கடித பயிற்சியை பார்க்க போகிறோம். அலுவலக கடிதம் அப்படிங்கிறது எதெல்லாம் அதுக்குள்ளே அடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போது நாம் ஏதாவது ஒரு ஒரு குறை ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உதாரணமாக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அந்த அரசாங்கத்திற்கு நம்ம எழுதக்கூடிய கடிதம் இந்த அலுவல் கடிதத்தில் தான் சேரும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எங்காவது அனுமதி வாங்கணும் அப்படின்னாலுமே கூட ஏதாவது ஒரு நகராட்சியிலேயோ அல்லது ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்டையோ ஒரு அனுமதி வாங்கணுன்னாலும் இந்த மாதிரி அலுவலக கடிதம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய தேவையாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த நம்ம ஊருக்கு குடிநீர் வசதி இல்லை, அதே மாதிரி சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை. இப்போ இது மாதிரியான அந்த கோரிக்கைகள் நாம் கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அலுவலக கடிதத்தை எழுதித்தான் நாம் அவங்கக்கிட்ட நம்மளுடைய கருத்தை வந்து தெரிவிக்க முடியும். இப்போ அதை பார்த்து அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ அந்த அலுவலக கடிதம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. அஃபீஷியலாக நாம் ஒருத்தருக்கு கடிதம் எழுதும்போது எது மாதிரியான முறையில் எழுதணும், அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. எப்படி வேணால் எழுதிட்டு போகலான்ட்டுலாம் கிடையாது. இப்படித்தான் எழுதணும்னு சொல்லிட்டு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளுடைய அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வந்து அலுவலக கடிதத்தில் நூலக வசதி வேண்டி விண்ணப்பித்தல் பார்க்க போகிறோம். இப்போ நூலகம்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம லைப்ரரின்னு சொல்லுவோம். ஒரு ஊருக்கு வந்து நூலகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி தேவையான தகவல்கள் எல்லாமே நமக்கு அலைபேசி மூலமாக கிடச்சிருது. இருந்தாலுமே கூட அந்த நூலகத்தில் போய் நூல் எடுத்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. இன்றைக்கி சொல்ல பார்த்தா இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய எழுதுகிறாங்க. குரூப் ஒன், இந்த மாதிரி குரூப் டூ, குரூப் த்ரீ, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் எல்லாம் எழுதுகிறாங்க. அப்போது இந்த மாதிரியான அந்த தேர்வுகளுக்கெல்லாம் நமக்கு நூலகம் இருந்துச்சுன்னா ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும். ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு இல்லாத ஊருக்கு ஆறு இல்லை, அந்த நீர் நீர்நிலையாகி ஆறு இல்லைனாலே அந்த ஊருக்கு அழகு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நூலகம் இல்லை அப்படின்னாலே அந்த ஊருக்கு வந்து அறிவு பால், அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அறிவு இருக்காது பொதுவாக சொல்லுவாங்க. அப்போ இது எதற்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நூலகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நூலகத்தின் மூலமாக மனிதர்கள் வந்து ஒரு அறிவான ஒரு வாழ்க்கையை வாழலாம், ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு ஒரு நல்ல வேலைக்கெல்லாம் போகலாம். அப்போ அதற்கு நூலகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நாம் நூலக வசதி வேண்டி விண்ணப்பித்தல். நம்ம ஊரில் வந்து நூலகம் இல்லை, லைப்ரரி இல்லை. அப்போ அதற்காக வந்து நூலகத்துறைக்கு நாம் வந்து என்ன பண்ணணும், ஒரு கடிதம் எழுதணும். அந்த வகையில் இங்கே நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து விடுனர்னு கொடுத்துருக்கோம். அந்த விடுனருக்கு பதிலாக நம்ம அனுப்புனர்னு கூட போடலாம், ஒன்றும் தப்பில்லை. அனுப்புனர், பெறுநர் இதெல்லாம் முக்கியமாக இருக்கணும். இந்த இதுதான் ஃபார்மெட்டு. இந்த முறையில் தான் நாம் எழுத வேண்டியதாக இருக்கிறது. அதில் விடுனர் அப்படின்னு பார்க்குறப்போ இப்போது தனி ஒரு மனிதனாக கூட நம்ம கொடுக்கலாம், இல்லை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஊர் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு முகவரி கொடுத்துருக்குறோம். அதுதான் அனுப்புனர் முகவரி, விடுனர் முகவரி எல்லாம் ஒன்று தான். ஊர் பொதுமக்கள், கண்ணேரி மந்தனை, தங்காடு ஓரநெல்லி. அதுக்கப்புறம் அதனுடைய பின்கோடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போட்டிருக்காங்க பாருங்களேன், ஆறு நாலு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு. அடுத்து எந்த மாவட்டம் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். அந்த வகையில் பார்க்குறப்போ இது வந்து நீலகிரி மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போது விடுனர்னு போடலாம் அல்லது அனுப்புனர்னு போடலாம். அதுக்கு இந்த தன்னகரம் தான் போடணும். இந்த இதில் நான் போட்டிருக்கோம் இல்லையா, விடுனருக்கு போட்டிருக்கேன்னா அனுப்புனரில் போட்டாலும் அதே ந நகரம் தான் போடணும். அப்போ இதே மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். ஊர் பொதுமக்கள், கண்ணேரி மந்தனை, தங்காடு ஓரநெல்லி, ஆறு நாலு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு, நீலகிரி மாவட்டம். அது வந்து யார் அந்த கடிதம் எழுதுகிறாங்களோ அவங்கள தான் நம்ம அனுப்புனர் அல்லது விடுனர்னு சொல்லுவோம். அது யாருக்கு அனுப்ப போகிறோமோ அவங்கள வந்து பெறுநர்னு சொல்லுவோம். இப்போ இங்கே பெறுநர் யாருக்காக எழுத போகிறோம், யாருக்கிட்ட நம்ம அந்த கோரிக்கை வைக்க போகிறோம்னா இயக்குனர், பொது நூலகத்துறை, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ரெண்டு. அதாவது ஒரு டைரக்டர், அந்த லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் இருப்பார். இப்போ அவர் தான் வந்து மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நூலகங்களையும் நூலகங்களையும் சரியாக வழிநடத்திட்டு போகிறவர். ஒரு நூலகம் வேணும்னாலும் அவர்கிட்ட தான் நாம் விண்ணப்பிக்கணும். அந்த வகையில் அந்த இயக்குனர் அப்படின்னு போட்டாச்சு, பொது நூலகத்துறைன்னு போட்டாச்சு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ரெண்டுன்னு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஐயா போடலாம், இல்லைன்னா மதிப்பிற்குரிய ஐயா, அம்மா இந்த மாதிரி எழுதிக்கலாம். அது இன்னார்னு தெரிஞ்சதுன்னா அது ஆண்பாளா பெண்பாளா அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நாம் அப்படி கூட போடலாம். அப்படி தெரியலனா கூட மதிப்பிற்குரியீர் அப்படி கூட போடலாம். இல்லைன்னா மதிப்பிற்குரியீர் அப்படின்னு போடாமல் மதிப்பிற்குரிய ஐயா ஒரு ஸ்லாஷ் மாதிரி போட்டு அம்மா அப்படி கூட எழுதலாம். இந்த மாதிரி எழுதலாம். அப்புறம் அதுக்கடுத்து பொருள் கட்டாயம் கொடுக்கணும். நூலகம் அமைத்து தர வேண்டுதல் சார்பு. அது என்ன என்ன எதற்காக நம்ம அந்த கடிதம் எழுதுகிறோம் அப்படிங்கிறத தொடக்கத்திலேயே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வணக்கம் கூட கொடுக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், எங்கள் ஊர் கண்ணேரி மந்தனை, இவ்வூரில் மூவாயிரம் பேர் வாழ்கிறோம், ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படித்த இளைஞர்கள் உள்ளோம். அன்றாடம் செய்திகளை அறிந்து கொள்ளவும் பொது அறிவை பெருக்கிக் கொள்ளவும் பயனுள்ள வகையில் பொழுதை கழிக்கவும் நூலகம் ஒன்றை எங்கள் ஊரில் அமைத்து தர ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து எழுதும்போது எங்கள் ஊரில் வந்து படித்த இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறோம். அவங்க வந்து தம நம்முடைய தமிழ்நாடு அரசு மூலமாக நடத்தக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளை பங்கேற்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் தேவைப்படுது. அப்போ அந்த புத்தகங்கள் வந்து நூலகங்கள் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அப்போ நூலகம் அமைத்து தரணும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம இன்னும் கூட சில செய்திகளை சேர்த்து நாம் கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கப்புறம் இடம் நாள் கொடுக்கலாம். அது அவங்க கொடுக்காமையே கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணேரி மந்தனைன்னு போடுற இடத்துக்கு முன்னாடி இடம்னு போட்டு இந்த கோலன் வைப்போம் இல்லையா, அந்த ரெண்டு புள்ளி வைப்போம் இல்லையா, வச்சு இடம் கண்ணேரி மந்தனை, நாள் பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் என்னைக்கு கடிதம் எழுதுறீங்களோ அந்த தேதியை குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள இங்கே வந்து ஊர் பொதுமக்கள் அப்படி கொடுக்கலாம். அந்த ஊர் பொதுமக்களுக்கு கீழே ஒரு பத்து கையெழுத்து கூட நம்ம போடலாம். பத்து கையெழுத்து இருபது கையெழுத்து கூட போடலாம். இல்லை கடைசிக்கு ஒரு ஒரு நாலு கையெழுத்து கூட போட்டுக்கலாம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் உரைமேல் முகவரி, இது ரொம்ப முக்கியம். இது எழுதினாலே கடிதத்தை அடித்து விடலாம். ஏன்னா அட்ரஸ் அட்ரஸ் இருந்தால் தானே அந்த கடிதம் போய் சேரும். அப்போ உரைமேல் முகவரின்னு போட்டு அதில் அந்த டூ அட்ரஸ் தான், இந்த ஃப்ரம் அப்படிங்கிறத நம்ம அனுப்புனர் சொல்கிறோம் இல்லையா, டூங்கிறது தான் பெறுநர். அதுக்கப்புறம் பெறுநர்னு போட்டு அந்த பெறுநரில் ஏற்கனவே எழுதியிருப்போம் இல்லையா, அதே முகவரி எடுத்து போட்டுருங்க. இயக்குனர் பொது நூலகத்துறை சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ரெண்டு இந்த மாதிரி. ஆக இதுதான் வந்து அலுவலக கடிதம். அஃபிஷியல் லெட்டருங்கிறது இப்படித்தான் இருக்கணும். அனுப்புனர் இருக்கணும், பெறுநர் இருக்கணும், அதுக்கப்புறம் மதிப்பிற்குரியர் இருக்கணும், அதுக்கப்புறம் பொருள் இருக்கணும், அதுக்கப்புறம் செய்தி இருக்கணும். அதை பாடி ஆஃப் the லெட்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இடம், நாள், அப்புறம் இப்படிக்கு, அப்புறம் உரைமேல் முகவரி, இதெல்லாம் நிச்சயமாக நம்ம போடணும். இது எல்லாம் போடும்போது அது சரியானதாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி எழுதுறது தான் அஃபிஷியல் லெட்டர்ஸ். இது மாதிரி நிறைய எழுதலாம். இப்போ குடிநீர் வசதி வேண்டி எழுதலாம், சாலை வசதி வேண்டி எழுதலாம். அப்புறம் நம்ம ஊரில் மருத்துவமனை இல்லையா, மருத்துவமனை வேணும் அப்படின்னு கூட நம்ம விண்ணப்பிக்கலாம். யாருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. மாவட்ட ஆட்சியர் விண்ணப்பிக்கணுமா, இல்லை ஏதாவது முதலமைச்சருக்கு ஏதாவது கோரிக்கை கடிதம் வைக்கணுமா, அல்லது ஏதாவது நகராட்சி ஆணையருக்கா, அந்த பெறுநர் யாருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம கடிதம் எழுதணும். யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் எழுதிட முடியாது. அப்போ அந்த துறை சார்ந்தவங்க யாரோ அந்த அவங்கக்கிட்ட கேட்டால் தான் நமக்கு வேணுங்கிற அந்த வசதிகளை பெற முடியும். அப்போது அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி எழுதணும். எங்கே இடைவெளி விடணும், அந்த விடுனர் பெறுநருக்கெல்லாம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரே மாதிரி எழுதியிருக்காங்க இல்லைங்களா, அந்த முறையை பின்பற்றி எழுதுனீங்கன்னா சரியானதாக இருக்கும். இப்படித்தான் ஒரு அஃபீஷியல் லெட்டர் வந்து எழுதணும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நான் விரைவில் பதிவிடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மிக்க நன்றி. வேறு ஏதாவது தகவல் இருந்ததுன்னா நீங்கள் விரைவாக குறிப்பிடுங்க. நன்றி.